திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் காமதேனுவின் முத்தம். அழகர் கோடங்கியைச் சுற்றி அமர்ந்திருந்தனர் பாண்டி சகோதரர்கள். பெரிய வீட்டு பெண்கள் ஆங்காங்கே நின்றிருக்க தேனுகா அச்சத்துடன் தமயந்தியின் பின்பக்கமாக நின்றிருந்தாள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராத்திரி பத்து மணிக்கு இடைக்கழியில் மாட்டி இருந்த காமதேனு படம் கீழே விழுந்து உடைஞ்சிட்டது. அதுக்கப்புறம் எல்லாமே கெட்ட செய்தியாக வர்றது அழகரே. ஃபேக்ட்ரியில் தீ விபத்து, கோசாலையில் பசுமாடுங்க பாம்பு தீண்டி செத்தது, நல்ல சக்தி இசக்கியோட பெஞ்சாதி இடுப்பொடிஞ்சு படுத்து படுக்கையாக்கிடக்கா, என்னதான் நடக்குதுன்னு புரியலையே. இப்படியெல்லாம் ஏன் சேர்ந்து வருது? ஒருவேளை தேனுகா பொண்ணை குருவாயூருக்கு அனுப்பினது தெய்வ குத்தமா போச்சோ என்று பெரிய பாண்டி மன வருத்தத்துடன் பேசினார். சற்று நேரம் அமைதி காத்த கோடங்கி திடீரென்று தேனுகாவின் பக்கமாக திரும்பி தன் சிவந்த கண்களை உருட்டினார். இப்படி என் முன்னாடி வந்து உட்காருமா? தேனுகா தயக்கத்துடன் அவர் முன் வந்து அமர்ந்தாள். ஊரில் ஏதாவது தப்பு தண்டா நடந்ததா கண்ணு? கோடங்கி அவளது கண்களுக்குள் ஆழமாக பார்த்தார். இல்லையே, எனக்கு காவலா எப்பவுமே காண்டிபம் பக்கத்திலேயே இருந்தாரே தேனுகா சொல்ல தமயந்தியின் இதழோரம் ஒரு நக்கலான புன்னகை. பின் ஏன் இப்படி அசம்பாவிதங்கள் நடக்கணும்? தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார். தலையை குனிந்து எதையோ யோசித்தவர் மீண்டும் கண்களை உயர்த்தி தேனுகாவின் கண்களை நோக்கினார். தப்பா நினைச்சுக்காத ஆயி, ஆம்பளை எவனாவது உன்னை தொட்டு பேசினானா? ஹம், எந்த ஆம்பளைக்கிட்டேயும் பேசுறதே இல்லை. அப்படி இருக்க எவன் தொட்டு பேசுவான்? மனதிற்குள் நிலவிய பயத்தை நிஷ்டூர வார்த்தைகளால் போக்க முயன்றாள் தேனுகா. கோடங்கி அங்கையர்கண்ணியை பார்த்தார். கொஞ்சம் திருநீரும் புஷ்பமும் கொண்டு வா தாயி என்றதும் அங்கையர்கண்ணி உள்ளே சென்றாள். தேனுகா குழப்பத்துடன் தமயந்தியை நோக்கினாள். அவள் ஒருமுறை கண்களை மூடித்திறந்து மகளுக்கு தைரியம் கூறினாள். அங்கையர்கண்ணி ஒரு கிண்ணத்தில் திருநீரும் ஒரு கூடையில் மல்லிகை சரத்தோடும் வந்து கோடங்கியிடம் அவற்றை நீட்டினாள். தேனுகா முன்பாக அவற்றை வைத்த கோடங்கி தன் கழுத்தில் அணிந்திருந்த ருத்ராட்ச மாலையை கையில் எடுத்து கண்களை மூடிக்கொண்டு உருட்டத் துவங்கினார். பின்பு மீண்டும் ருத்ராட்சை அணிந்து கொண்டு கண்களை திறந்தார். கண்ணே, முதல்ல இந்த பூவை எடுத்து தலையில வச்சுக்கம்மா, பிறகு உன் கையால் எல்லாருக்கும் திருநீர் கொடுமா என்றார். அந்த மல்லிகை சரத்தை தலையில் சூடிக்கொண்ட தேனுகா கிண்ணத்தில் இருந்த திருநீரை அனைவருக்கும் அளித்தாள். யாரும் பூசிக்க வேண்டாம், அப்படியே திருநீரை வச்சுக்கங்க என்று கோடங்கி நீ மாடிக்கு போமா என்றார். தேனுகா அசைந்தாடியபடியே மூன்றாம் மாடியில் இருந்த தன் போர்ஷனுக்கு நடந்தாள். அவள் போகும் வரையில் காத்திருந்த கோடங்கி பாண்டி சகோதரர்களை கோபத்துடன் நினைக்கினார். பெரிய பாண்டி, வில்லங்கமா ஏதோ நடந்துட்டுருக்கு. தேனுகா கிட்டே காமதேனு அம்சம் காணப்படலை கோடங்கி உருமினார். அனைவரும் திகைத்து நின்றனர். எதை வச்சு இப்படி அனுமானிக்கிறீங்க அழகரே? குணசேகர பாண்டி பதறினார்.
திருநீரை முகந்து பாருங்கடா கட்டளையிட்டார் கோடங்கி. அனைவரும் குழப்பத்துடன் திருநீரை முகர்ந்து பார்த்துவிட்டு அழகர் கோடங்கி கலக்கத்துடன் பார்த்தனர். சந்தன பன்னீர் கலவை வாசனை வீசுகின்றதா? கோடங்கி கேட்டார். இல்லை கோடங்கி, முன்னையெல்லாம் தேனுகா திருநீர் கொடுத்தால் சந்தனம் பன்னீர் வாசம் வீசும். இல்லை, காரணம் காமதேனு நடமாடுற இடத்துல ஒரு சுகமான வாசனை எப்பவுமே வீசும். அதனால தான் தேனுகா கொடுக்கிற திருநீர்லேயும் அந்த வாசம் வரும். ஆனால் அவள் இப்போ கொடுத்த திருநீரில் ஏன் அந்த வாசம் வரல? கோடங்கி விளக்கலானார். எலே இசக்கி, தேனுகா போன வழியா நிலத்தை கவனிச்சுக்கிட்டே போ, போய் பார்த்துட்டு நீ என்ன பார்த்தேன்னு வந்து சொல்லு கோடங்கி உத்தரவிட இசக்கி பாண்டியன் அங்கிருந்து அகன்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் திரும்பி வந்தான். அழகரே, அவ போன வழியெல்லாம் மல்லிகைப்பூ சிதறி கிடக்குது இசக்கி சொல்ல ஆவேசத்துடன் கையை தட்டி கொண்டார் அழகர் கோடங்கி. அதுதான் விஷயம். வழக்கமா காமதேனு கணக்கா நடந்து போவா தேனுகா. அவ வச்சிருக்கிற பூ உதிரவே உதிராது. ஆனால் இன்னைக்கு சாதாரண மனுஷியா நடமாடுறா. அதனால தான் அவள் வச்சிருக்கிற பூ உதிருது. பாண்டி பயல்களா, குலப்பெருமைக்கு அடுத்த சவால் வந்தாச்சு. ரேணுகா வழியிலேயே தேனுகாவும் போயிட போறா. உஷாரா இருங்கடா. இந்த வருஷம் சுபகாய யாகத்தில் காமதேனுவை பார்க்கறதுக்கு பெரிய குடும்பத்திலே கர்ப்பவதி யாரும் இல்லை. அதனால் இருக்கிற சௌபாகியவதியை கெட்டியாக பிடிச்சிக்கங்கடா. தேனுகா கிட்ட எவனோ அண்டி இருக்கான், அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிங்கடா. அப்புறமா என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். சாமி ஆடுவது போல வேகமாக பேசியதால் கோடங்கியின் கொண்டை அவிழ அவர் மீண்டும் அதை முடிந்து கொண்டார். பொம்பளைங்களெல்லாம் உள்ளே போயிடுங்க பெரிய பாண்டி கூச்சலிட பெரிய குடும்பத்து பெண்கள் அகன்றார்கள். அழகரே, தேனுகாவுக்கு ஒன்றும் பெருசாக ஆயிடலையே? பெரிய பாண்டி கேட்டார். தொடக்கம்தான் பெரிய பாண்டி, கட்டுப்படுத்திடலாம். கொஞ்சம் முன்னாடி வீட்டுக்கு ஒரு பையன் வந்துட்டு போனானே. கோடங்கி மீசையை நீவி விட்டு கொண்டார். சச்ச, என்ன கோடங்கி பேசுகிறீங்க? அவன் நம்ம கணக்கு பிள்ளையோட மாமன். அவருக்கு ரொம்ப உடம்பு சுகமில்லைன்னு லீவு சொல்கிறதுக்காக வந்தான், அவ்வளவுதான். ஆனால் அந்த பையன் மேலே சந்தனம் பன்னீர் வாசனை வீசுச்சே என்று சொல்ல துடித்த நாவை அடக்கி கொண்டார் கோடங்கி. சரி, நான் புறப்படுறேன் என்று பெரிய வீட்டிலிருந்து கிளம்பினார். என்னன்னே இப்படி சொல்லிட்டு போறாரு கோடங்கி? நம்ம தேனுகா நல்ல பொண்ணாச்சே செந்தூர பாண்டி கூறினார். ரேணுகாவும் நல்லபடியாக தான் இருந்தா. அந்த பைக்குக்காரன் வந்து மோதிர வரைக்கும். பெரிய பாண்டி பல்லை கடித்தார். அதுதானே தேனுகா போன சாரட்டு வண்டியும் ஆக்சிடென்ட் ஆனது நினைவில் இருக்கட்டும் எஸ்எக்கே சொன்னான். மோதிவன் ஒரு டெம்போ டிரைவர் கிழவன். அதனால் அவன் நம்ம தேனுகாவை மயக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, செந்தூர் பாண்டி சொன்னான். அண்ணே, ஏன் இப்படி மண்டையை போட்டு உடைச்சிக்கிறீங்க? நாம தான் காண்டிபனை தேனுகாவுக்கு காவலா அனுப்பினோமே, அவனை கூப்பிட்டு விசாரிச்சிடலாமே, குணசேகர பாண்டி சொன்னான். கூப்பிடு அவனை, பெரிய பாண்டி உத்தரவிட்டார். பணிவுடன் வந்து நின்ற காண்டிபனை தன் இடுங்கிய கண்களால் உற்று பார்த்தார் பெரிய பாண்டி. இல்லை காண்டிபா, ஒழிக்காம சொல்லு, குருவாயூரில் என்ன நடந்தது? ஏதோ பிரச்சனை என்பதை உணர்ந்து கொண்ட காண்டிபன் எச்சரிக்கை அடைந்து விட்டான். ஒன்றுமே நடக்கலீங்களே, நான் தேனுகா பாப்பாவை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகரலை, காண்டிபன் சொன்னான். ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு கோடங்கி சொல்கிறாரே, செந்தூர் பாண்டி சொன்னான். குருவாயூர்லேருந்து பாப்பா குமரக்கம் போனப்ப கூட நான் பின்னாடியே போனேங்க. நடுராத்திரி வரைக்கும் பாப்பா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிக்கிட்டு தான் இருந்தது. நானும் அங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருந்தேன், காண்டிபன் கூறியதும் சகோதரர்கள் திரைத்து போனார்கள். தேனுகா குமரக்கம் போனாளா? ஆமாம் ஐயா, கல்யாண பார்ட்டி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பையன்களும் பொண்ணுங்களுமா ஒரு பதினெட்டு பேர் போயிருந்தாங்க. அப்படியா? தேனுகா என்கிட்ட சொல்லவே இல்லையே, குணசேகரன் ஆத்திரப்பட்டான். யாராவது பையன் நம்ம தேனுகா கிட்ட நெருங்கி பழகுனானா? இசக்கி பாண்டி கேட்டார். இல்லைங்க, பாப்பா பொண்ணுங்க கூடவே தான் இருந்தது, பையங்க கிட்ட பேசவே இல்லைங்க. சரி சரி, நீ போ, பெரிய பாண்டி கூற காண்டிபன் சல்யூட் அடித்து விட்டு அங்கிருந்து அகன்றான். என்னடா தம்பிகளா, பொண்ணு குமரக்கம் போயிருந்ததாமே, எம்பி குடும்பம் இப்படி நம்மை கழுத்து அறுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பெரிய பாண்டி இறைந்தார். கவலைப்படாதன்னே, அங்கே என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிச்சிடுவோம். எசக்கி பெரிய அண்ணனுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருந்த பொழுது தேனுகாவின் பாதுகாவலர்களில் மற்றொருவனான தேனப்பன் அங்கே பிரசன்னமானான். ஐயா, என்னடா தேனப்பா, தங்கச்சி கல்யாணம் நன்னா முடிஞ்சுதா? முடிஞ்சுதையா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும்னு தான் வந்திருக்கேன். தேனப்பன் தயங்கினான். சொல்லுடா. கல்யாணம் முடிஞ்சு ஊருக்கு வந்த திருநெல்வேலி ஸ்டேஷனில் இறங்கினேன். அப்போ தான் அப்பாவை வழி அனுப்ப ஸ்டேஷனுக்கு வந்திருந்தா இன்மொழி, நம்ம பாப்பா கூட படிக்கிற பொண்ணு குமரகோமில் ஒரு பையன் நம்ம பாப்பாவை மேலே சொல்லுடா பதை பதைத்தார் பெரிய பாண்டி. ஏதோ கேம் விளையாடச்ச அந்த பையன் டக்குன்னு நம்ம பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துட்டதா சொல்கிறா அந்த பொண்ணு. சகோதரர்களின் முகம் இருண்டது. அந்த பையன் யாரு? பெரிய பாண்டி கர்ஜித்தார். தெரியல ஐயா, ஆனால் இன்னொரு விஷயம், நம்ம கணக்கு பிள்ளை மவன் குருவாயூர்லேருந்து நம்ம காரில் தான் கோவூருக்கு வந்திருக்கான். உனக்கு யார் சொன்னா? காண்டிபன் தான். கூப்பிட அவனை, பெரிய பாண்டி அலறினார். சகோதரர்களின் முகத்தில் பொங்கிய கோபத்தை கண்டு வெலவெலத்து போனான் காண்டிபன். எல கணக்கு பிள்ளை மவனை நம்ம காரில் குருவாயூர்லேருந்து கூட்டிக்கிட்டு வந்தியா? குணசேகரன் காண்டிபனின் சொக்காயை பிடித்து அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். பாப்பா தாங்க சொல்லுச்சு, காண்டிபன் பதறினான். நீ ஏண்டா ஏத்துன பலார் என்று மற்றொரு அறை.
நம்ம கணக்கு பிள்ளை மகன்னு ஏற்றிக்கிட்டேன். காண்டீபன் கெஞ்சினான். மரியாதையா சொல்லு, கொமரக்கோம்ல என்ன நடந்தது? நீ முழு விளையாட்டையும் பாத்தியா? காண்டீபன் மிடறு விழுங்கினான். இல்லைங்க ஐயா, சரக்கு போட்டதில் மயங்கிட்டேன். காண்டீபன் கதறினான். துரோகி! குணசேகரன் காண்டீபனை தொடர்ந்து தாக்க அவன் அலறல் மூன்றாம் மாடியில் இருந்த தமயந்திக்கும் தேனுகாவுக்கும் கூட கேட்டது. இருவரும் நடக்கத்துடன் ஒருவரை ஒருவர் தாங்கி பிடித்து கொண்டனர். தேக்கடிக்கு பறந்து கொண்டிருந்தனர் சந்தீப்பும் தான்யாவும். தன்னுடைய கல்யாண பரிசான அந்த ஆடி கியூ செவன் கார் விமானமாக மாறிவிட்டதோ என்கின்ற அளவுக்கு சந்தீப் அதை விரைவாக செலுத்திக் கொண்டிருந்தான். புவர் சுபாங்கி நம்ம சாய்ராம் சொன்ன ஜோசியத்தை அப்படியே நம்பிட்டாளே, கலகலவென்று சிரித்தாள் தான்யா. You know தான்யா, அவ அப்படியெல்லாம் நம்புற பேர் வழி கிடையாது. எல்லாத்துலேயும் லாஜிக் ரீசனிங் பார்க்கிறவ தான். ஆனால் உன் பிஏ சாய்ராம் செம ஆக்ட் கொடுத்து அவளை கவுத்துட்டான். என்னம்மா பேசினான், நெஜோ ஜோசியம் கெட்டான் போ. யாரோ பிஏ கலைமின்னல் தான்யாவோட ட்ரைனிங் அப்படி. இருவரும் சிரித்தனர். டியர், எத்தனை நாளைக்கு நாம் இப்படி ஊர் ஊரா யாத்திரை போய் லவ் பண்ணிக்கிட்டு இருப்போம்? நிரந்தரமாக எனக்குன்னு ஒரு இடம் எப்போ ஏற்பாடு பண்ண போறீங்க? அவள் சினுங்கினாள். லுக் தானியா, அவளை கரிசனத்துடன் பார்த்தவன், ஒரு கிரிக்கெட் வீரன்கிட்டே இந்த நாட்டுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸ்டைலாக இருக்கணும், விளம்பரங்களில் நடிக்கணும், அவனுக்கு காதலி இருக்கணும், கிசு கிசுக்களில் மாட்டிக்கணும், அப்போ தான் அவனுக்கு மவுஸ் இருக்கும். திறமையால் மேலே வந்தவங்களை விட சீன் காட்டி மேலே வந்தவங்க தான் இதில் அதிகம். நானும் ஒரு காலத்தில் என் திறமையை மட்டும் நம்பித்தான் களத்தில் இறங்கினேன். எவனும் திரும்பி கூட பார்க்கல. உன்னோட காதலனா அறிமுகமானப்புறம்தான் பாதி பேராவது என்னை திரும்பி பார்த்தாங்க. நீ பார்ட்டிக்கு வராததால் தனியாக உட்காந்துக்கிட்டு இருந்த சுபாங்கி கிட்ட ஹாய் சொல்லிவிட்டு வரத்தான் போனேன். அவளையும் என் காதலின்னு போட்டு எனக்கும் சுபாங்கிக்கும் இடையே என்னை என்ன வேணாலும் செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் சினிமாவில் மார்க்கெட் ரேட்டை ஏற்றிட்டாங்க. நான் இதோ சிட்னிக்கு கிளம்பிட்டே இருக்கேன். நம்மளை வச்சு மசாலா கதையை எழுதி பத்திரிகைக்காரங்க சம்பாதிக்கிறாங்க. இது நம்ம மூணு பேருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்குது, சந்தீப் சொன்னான். சுபாங்கிக்கு இதனால் என்ன லாபம்? தான்யா வியந்து போய் கேட்டாள். அவளுக்கு புகழ் ஆசை, லைம்லைட்டில் இருக்கணும்னு ஆசை. இப்படியே நம்ம மூணு பேருக்கு அதையும் போய்கிட்டே இருக்கட்டும். நிச்சயமாக ஆஸ்திரேலியா டூரில் நான் நல்லா ஆடி வளருவேன். எனக்கு வயசு இப்போது இருபத்தி ஏழு தான். இன்னும் இரண்டு வருஷத்தில் நான் எப்படியாவது கேப்டன் ஆகிடுவேன். நான் கேப்டன் ஆகிற அன்னைக்கு நீ vice captain. Shubhangi retired heart. Sandeep கடவென்று சிரித்தான். வண்டர்ஃபுல் தான்யா சொல்ல ஸ்டீரிங் மீது படிந்திருந்த தன் இடக்கையை அவள் தோளில் படரவிட்டான் சந்தீப்.
வெயிட், உங்கள் பிளான் பிரமாதம், அதுக்கு இப்போ செலிப்ரேஷன் தேவை என்றபடி பின்னால் திரும்பி ஐஸ் பாக்ஸை திறந்தாள். திரும்பி பார்த்த சந்தீப் புருவத்தை நெறித்து விசிலடித்தான். பால்கன் பக்காடி எல்லாமே டிரைவிங்க்கு ஏற்ற ட்ரிங்க்ஸ் இல்லையே சந்தீப் வினவினான். ஸ்ட்ராங் காதலுக்கு ஸ்ட்ராங் ட்ரிங்க்ஸ் தான் கரெக்டாக இருக்கும் என்று ஓட்காவை திறந்தாள். ஹேய், அது நான் குடிக்க வேண்டியது சந்தீப் சொல்ல, நான் தான், நீ நீ தான், அப்போ யார் குடிச்சா என்ன என்றபடியே தான்யா ஓட்கா பாட்டிலை திறந்து தன் வாயில் கவிழ்த்து கொள்ள அவரிடமிருந்து பிடுங்கி சந்தீப் குடிக்க, இப்படி ஐஸ் பாக்ஸில் இருந்த பாட்டில்கள் ஒவ்வொன்றாக காலியாயின. ராக்கெட் வேகத்தில் பறந்து கொண்டிருந்த ஆடி கியூ செவன் இப்பொழுது தீனியை விழுங்கிய மலைப்பாம்பு போல் வளைந்து ஊறுவது போல் சென்று கொண்டிருந்தது. டார்லிங், நீ கண்ட்ரோலில் இல்லை, let me drive Dhanya சினுங்கினாள். Honey, கண்ட்ரோலில் இல்லைன்னாலும் பிரேக்குக்கும் ஆக்சிலேட்டருக்கும் என்னால் வித்தியாசத்தை அறிய முடியும், உன்னால் முடியாது. சந்தீப்பின் வாய் குழறியது. ஸ்டூபிட் எம்சிபி, என் காரு தானே, நான் தான் ஓட்டுவேன், நீ போய் சுபாங்கி காரை ஓட்டுமேன் என்றபடியே சந்தீப்பின் மீது விழுந்து ஸ்டீரிங்கை பற்றினாள். அவன் மடி மீது உட்கார முயன்றாள் தான்யா. அதனால் வண்டி தள்ளாட வேறு வழியின்றி பக்கத்து சீட்டில் நகர்ந்து உட்கார்ந்தான் சந்தீப். தான்யாவின் டிரைவிங்கில் வெறித்தனமாக ஓடிக்கொண்டு இருந்தது அந்த கார். இரவு மணி பத்து. விச்சுவுடன் டவுனில் ஹாரி பாட்டர் படத்தை பார்த்துவிட்டு வந்து கொண்டிருந்தான் காமேஷ். பைக்கை ஓட்டி கொண்டிருந்த காமேஷின் இடுப்பை சுற்றி கொண்டு விச்சு உட்கார்ந்து கொண்டிருக்க காமேஷ் கோவூரை நோக்கி சென்று கொண்டிருந்தான். பொதுவாக பேப்பரையர் விச்சுவை அதிகமாக சினிமாவுக்கு அனுப்புவதில்லை. ஹாரி பாட்டர் படத்தை பள்ளி தோழர்கள் பார்த்துவிட்டு வந்து கதை கதையாக சொன்னதால் ஐயரிடம் தான் அந்த படத்தை பார்த்தே ஆக வேண்டும் என்று விச்சு கூறிவிட காமேஷிடம் அவனை அழைத்து போகும்படி சொல்லியிருந்தார் ஐயர். பழைய காமேஷாக இருந்திருந்தால் ஹாரி பாட்டரின் மாயாஜாலங்களே எல்லாம் அவனும் கேட்ச் செய்திருப்பான். காமதேனுவின் முத்தத்திற்கு பிறகு மனித செயல்களை தாண்டி சில சக்திகள் செயல்படுகின்றன என்னும் நம்பிக்கை உண்டானதிலிருந்து எல்லா நிகழ்வுகளுக்குள்ளும் ஒரு காரண காரியம் உண்டு என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்த பொழுதுதான் முன்னால் சற்று தொலைவில் சென்று கொண்டிருந்த அந்த கார் அவன் கண்ணில் பட்டது. பேய்த்தனமாக சென்று கொண்டிருந்தது அந்த ஆடி கார். அதை ஓட்டிக்கொண்டிருந்த நபரின் கட்டுப்பாட்டில் அந்த வண்டி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வெகு நேரம் ஆகவில்லை காமேஷுக்கு. ஒருவேளை டிரைவர் தூங்கிவிட்டானோ? விச்சு, என்னை கெட்டியா பிடிச்சுக்கோ, நான் வேகமாக போக போறேன் என்று காமேஷ். உங்களுக்கு கோடங்கி அதிர்ந்து போனார்கள் சகோதரர்கள். அவசரப்படுறீங்களே தேனுகாவோட மகிமலை, தங்கணுமா வேண்டாமா அவர் கேட்டார். அவசியம், இங்கேயே தங்க வேண்டும் பாண்டி அலறினார்.
அப்போ நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும். கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு சம்பந்தம் பேசுங்க. பயலை தேனுகாவோட நெருங்கி பழக விடுங்க. பையன் சும்மா இருக்க மாட்டான், நிச்சயம் ஒரு முத்தம் கொடுப்பான். அந்த முத்தத்தோட தேனுகாவோட எல்லா மகிமைகளும் திரும்பி வந்துடும். அப்புறம் அவனை இரும்பு கூண்டுக்குள்ளே வச்சு பூட்டுங்க. அந்த கணக்கு பிள்ளை குடும்பத்தை ஊரை விட்டே அடித்து விரட்டிடுங்க. ரேணுகா வழியிலே தேனுகா போகக்கூடாது. கோடங்கி உரும சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரி கோடங்கி என்று கைகூப்பி எழுந்து கொண்டனர் சகோதரர்கள். கழுநீர் பானை நீரை தெருவில் கொட்டுவதற்காக வந்த உமையாள் சாக்கடையில் நீரை கொட்டிவிட்டு திரும்பியவள் திகைத்து போய் நின்றாள். பெரிய இன்னோவா காரில் நான்கு பாண்டி சகோதரர்களும் மூத்த மருமகள் அங்கயற்கண்ணில் கையில் தாம்பூல தட்டோடும் சிவனேசன் வீட்டுக்கு செல்வதை பார்த்தாள். என்னங்க சீக்கிரம் வாங்க. பேப்பரை மேய்ந்து கொண்டிருந்த அவள் கணவனை நோக்கி ஓடி வந்தாள். அவள், என்னாச்சு உமையாள்? பெரிய வீட்டுக்காரங்க கையில் தாம்பூலத்தட்டோடு உள்ளே வர்றாங்க. ஒருவேளை அந்த காமேஷுக்கு தங்க வீட்டு பொண்ணை நிச்சயம் பண்ணுறாங்களோ என்னமோ. ஆத்தாடி, அது மட்டும் நடந்துச்சுன்னா என் பிள்ளை செந்தில் அதிர்ஷ்டக்காரன்தான். என்னங்க இந்த கழுநீர் பானையை உள்ளார கொண்டு வையுங்க, நான் செங்கமலத்தம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று உமையாள் ஓடினாள். Sengamalathamma Kovur news agency, P T I, U N I எல்லாம் அந்த அம்மாளிடம் பிச்சை வாங்க வேண்டும். பெரிய பாண்டி குடும்பத்தினர் கையில் தாம்பூலத்தட்டுடன் தங்கள் வீட்டிற்குள் வந்து நிற்பார் என சிவனேசன் குடும்பத்தினரால் நம்பவே முடியவில்லை. தங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து வரும் சௌபாகியங்களில் இதுவும் ஒன்று போலும் என்று அவர்களை பணிவுடன் வரவேற்றார். ஐயா, இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தில் மொத முறையாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பரவசப்பட்டார் சிவனேசன். உன் பையன் என்னை வரவழைச்சிட்டான் ஐயா. புன்முறுவல் பூக்கும் முகங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் சூறாவளியை அவர்களால் காண முடியுமா என்ன? அங்கே கண்ணிக்கு குமட்டி கொண்டு வந்தது. இவர்கள் வீட்டு இடைக்கழி திண்ணையை விட சிறிய போர்ஷனில் வசிக்கும் காமேஷுக்கு பெரிய வீட்டு பெண்ணின் முத்தம் கேட்குதா என்ன? இல்லே சிவனேசா, நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீ அதிசயப்பட்டுடக்கூடாது, அதிர்ச்சியும் அடைஞ்சிடக்கூடாது. என்ன? பீடிகையுடன் துவக்கினார் பெரிய பாண்டி. சொல்லுங்க ஐயா. சிவனேசன் கையை கட்டி கொண்டு பணித்தார். சிவனேசா, இனிமே நீ கையெல்லாம் கட்டிக்கிட தேவையில்லை, நீ எங்க சம்மந்தி ஆக போற. ஐயா! சிவனேசனின் தேகம் நடுங்கியது. குலதனமும் அருந்ததியும் கவலையுடன் அவரை பார்த்தனர். ஆமாம் சிவனேசா, மன்மதன் மாதிரி ஒரு பையனை பெற்றிருக்கீர். அவன் நடந்தாலே பொண்ணுங்க பயந்து விழுந்துடுறாங்களாம். அதில் என் வீட்டு பொண்ணு தேனுகாவும் அடக்கம். எம்பி வீட்டு கல்யாணத்தில் உங்கள் புள்ள வந்தானாமே, ரெண்டு பேரும் அங்கே நெருங்கி பழகிடுச்சுங்க. பெரியவங்க நாம தானே அதுகளை சேர்த்து வைக்கணும். முதல்ல எனக்கு கூட கோபந்தான் வந்தது. என்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன் சம்பந்தம் பேசுகிறதான்னு கூட தோணுச்சு. ஆனால் உன் மவன் இல்லாமல் இந்த தேனுகா பொண்ணு செத்து போயிடுவாளோன்னு பயமாக இருந்துச்சு. ஏற்கனவே ரேணுகா விஷயத்தில் நான் கடுமையை காட்டிட்டோம். ஏக்கத்தில் அவள் செத்துட்டா. உன் பெண்டாட்டியே தானே அவளோட தோழி, அவளுக்கு தான் எல்லாமே தெரியுமே. இன்னொரு ரேணுகா உருவாகக்கூடாதுன்னு தான் நான் தட்டு மாத்திரத்துக்கு வந்திருக்கேன். என்ன பிள்ளை அங்கே இருக்க நீ பேசாமல் குந்திக்கின்னு இருக்கவ தட்டை எடுத்து குலதனங்கிட்ட கொடு. குலதனத்தையே அவங்க குலத்துக்கிட்டே கொடுப்போம். குலதனம் சிவனேசனையை பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் அமைதியாக உட்கார்ந்திருக்க, என்னங்க அம்மா தட்டை நீட்டுறாங்களே, நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டாள். வாங்கிக்க அவர் கூறியதும் அங்கேற்கனியிடமிருந்து தட்டை பெற்றுக்கொண்டாள் அவள். சிவனேசன் பரவத்துடன் பெரிய பாண்டியை பார்த்தார். ஐயா, எல்லாமே தெய்வ செயல். ரெண்டு நாளாகவே எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்குது. ரெண்டு நாள் முன்னாடி தான் பத்தரை மணிக்கு எங்கள் வீட்டுக்கு காமதேனு படத்தில் பூமாலை அருந்ததி மேலே விழுந்தது சிவனேசன் சொன்னார். அதுதாங்க நம்ம வீட்டில் காமதேனு படம் விழுந்து உடஞ்சி போச்சு இல்லை, அப்போ இவங்க வீட்டில் காமதேனு படத்துலேருந்து மாலை விழுந்துச்சான் கணக்கு புள்ள சொல்கிறாரு எகத்தாளமாக கூறினாள் அங்கயற்கண்ணி. மற்ற சகோதரர்கள் ரசித்த அளவு பெரிய பாண்டி அந்த நக்கலை ரசிக்கவில்லை. காரணம், அவருடைய இதயத்தில் உக்கிரம் கனன்று கொண்டு இருந்தது. இந்த வீட்டுக்கார ஐயர் அமெரிக்காவில் இருந்து ஃபோன் பண்ணி இந்த வீட்டை எனக்கே தந்துடுறேன்னு சொன்னார். கௌரி ஜுவல்லர்ஸில் என் பொண்ணுக்கு சீட்டில் ஒரு கிலோ தங்கம் பரிசு விழுந்திருக்கு. எதிர் வீட்டு உமையாள் அம்மா தன் பிள்ளைக்கு என் பொண்ணை கேட்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் உங்கள் பெண்ணுக்கு என் பிள்ளையை கேட்டு வந்து நிற்கிறீங்க. இதெல்லாம் எதை காட்டுது? ஆனந்தத்துடன் கூவினார் சிவனேசன். உங்கள் பையன் நல்ல முத்தமாக தருவான்னு காட்டுது. எரிச்சல் தாங்காமல் குணசேகரன் கூறினார். ஐயா என்ன சொன்னீங்க? உன் பையனை கூப்பிடுப்பா, அவனை கட்டி இணைச்சு ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும் பெரிய பாண்டி கூறினார். அவன் வெளியில் போயிருக்கான் என்றார் சிவனேசன். வந்தவுடன் விவரத்தை கூறி அவனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வாயா, தேனுகா அவனை பார்க்க துடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லு. பாண்டி சகோதரர்கள் கிளம்பி விட்டனர். சம்மந்தி சம்மந்தம் பேச வந்துட்டு கையை நினைக்காம போனா எப்படி? சிவனேசன் கேட்டதுக்கு ஆஹா என்று சிரித்தார்கள் பாண்டி சகோதரர்கள். சம்மந்தியாமல மீண்டும் சிரித்தவர்கள், கை என்ன சம்மந்தி, தலையையே நினைக்கிறோம் என்றபடியே வெளியேறினார்கள். குலதனம் ஈட்டிய குங்குமத்தை எடுத்து அருந்ததியின் நெற்றியில் தீட்டிவிட்டு அங்கயற்கண்ணி மௌனமாக திரும்பினாள். குலதனத்திற்கு பின்னால் கழுத்து வேர்க்க துவங்கியது. Thanks for வாட்சிங். Please subscribe.